Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினாறு, இறை வார்த்தை பனிரெண்டு. ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன், ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு இந்த நாளில் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த மாதம் முழுவதுமாய் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீர் எங்களை வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு கோடி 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 நன்றிகளை நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ ஆண்டவரே, எங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. என் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண வைப்பவரே உமக்கு நன்றியப்பா. என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவரே உமக்கு நன்றியப்பா. என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவரே உமக்கு நன்றியப்பா. நன்மைகளின் கருவூலமான வானத்தை எனக்காக திறப்பவரே உமக்கு நன்றியப்பா. எங்கள் களஞ்சியங்கள் எல்லாம் ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றியப்பா. நாங்கள் செல்கையிலும் வருகையிலும் போகையிலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றியப்பா. எங்கள் உணவு கூடத்தை நீர் ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றியப்பா. எங்கள் உணவை நீர் ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றியப்பா. என் கருவின் கனிவை நீர் கனியை நீர் ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றியப்பா. எங்கள் நடுவில் உலாவுபவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னை கடன் வாங்குபவனாக அல்ல, கடன் கொடுப்பவனாக உயர்த்துபவரே உமக்கு நன்றியப்பா. என்னை கடையனாக அல்ல, முதல்வனாக ஆக்குபவரே உமக்கு நன்றியப்பா. எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்தவரே உம்மை நன்றியோடு நாமை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு நாமை ஆராதிக்கிறோம் சுவாமி. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஆண்டவரிடந்து ஆசி பெறுவீர்களாக, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே என்று சொல்லி ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாய் ஆண்டவரே எங்களை கரம்பிடித்து எங்களை வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றியப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு நம்மை துதிக்கிற சுவாமி. அப்பா, எங்களை நேசிக்கிற எங்களை அன்பு தகப்பனே, உள்ளன்போடு கடைசி வரை எங்களை நேசித்து எங்களை அன்பு செய்கிற தகப்பனே, நாங்கள் பாவிகளாக இருக்கும்போதே எங்களுக்காய் நீர் ஜீவனை கொடுத்த தகப்பன் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த மாதங்கள் நாங்கள் கடந்து வந்திருந்தாலும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் கடந்து வர நீங்கள் கிருபை செஞ்சுங்களப்பா. அதற்காக நன்றியப்பா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கி ஆண்டவரே அப்பா, அந்த ஒரு மாதம், இந்த ஜனவரி மாதம் முழுவதுமாய் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீங்கள் வழிநடத்துறீங்கப்பா. ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு கொடுத்துருக்கிறீங்க, நல்ல உடை கொடுத்தீங்க, இருக்க எங்களுக்கு இருப்பிடம் கொடுத்தீங்க, நல்ல சுகம் கொடுத்தீங்க, ஜீவனையும் பலனையும் எங்களை பாதுகாத்தீங்களப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. போக்கு போகும்போதும் காப்பேன், திரும்புவதும் காப்பேன், உன் உயிரையும் காத்திருவேன்னு சொல்லி ஆண்டவரே எங்களை பாதுகாத்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா. சந்தோஷத்தை கொடுத்தீங்க, சமாதானத்தை கொடுத்தீங்க, ஒற்றுமை கொடுத்தீங்க, அமைதியை கொடுத்தீங்க, நிம்மதியை கொடுத்தீங்களப்பா. அதற்காக எமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. நல்ல உடல் சுகத்தை கொடுத்தீங்களப்பா, அதற்காக நன்றி அப்பா. எங்களை பலத்தால் இடை கட்டினதுக்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு நம்மை துதிக்கிறோம் சுவாமி. குடும்பத்தில் ஆண்டவரே இன்னுமாய் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை கேட்டு அதை தியானித்து அதன்படி நடந்து அநேகருக்கு அறிக்கையிட நீர் ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்தினீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. இன்னுமாய் எழும்பி பிரகாசிக்க நீங்க கிருபை செய்யுங்கப்பா. இன்னுமாய் அவர்களை எடுத்து பண்படுத்துங்க, பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறப்பா. யார் யாரெல்லாம் இந்த இரவு பொழுதில் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ அவங்க ஒவ்வொருவரையும் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. தேவன் தாமே ஆண்டவரே அப்பா உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களப்பா. அப்பா நீங்கள் என் மக்கள்னு சொன்னீங்களப்பா. இதோ ஆண்டவரே தமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவார், சிறியோருக்கும் பெரியோருக்கும் அவர் ஆசி வழங்குவார். ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருக செய்வார், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வளர செய்வார் என்று சொல்லி ஆண்டவரே நீர் இந்த மாதம் முழுவதுமாய் நீர் எங்களை ஆசீர்வதித்தீரே, அதற்காக எமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அவரோட தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. இன்னுமா எமக்கு நன்றி செலுத்த நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உடைய கரம் இருக்கட்டப்பா. எங்கள் குடும்பத்தின் நடுவில் நீர் வந்ததுக்காய் நன்றி அப்பா. என் குடும்பத்தில் நீர் ஆசீர்வதித்தீரப்பா. இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அப்பா எங்கள் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் பேர குழந்தைகளெல்லாம் நீர் ஆசீர்வதித்தீரே, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. பிறக்க போகிற புதிய மாதத்திலப்பா உடைய வல்லமையுள்ளக்கார இருக்கட்டும் ஐயா. நீர் எங்க இந்த மாதத்தில் எப்படி எங்களோடு கூட இருந்து என் சார்பில் செயலாற்றி அப்பா நீர் எங்களை வழிநடத்தி வந்தீரோ அது போலப்பா பிறக்க போகிற அப்பா நாளை தினத்திலிருந்து ஆண்டவரே ஒரு புதிய மாதத்தை நாங்கள் காண இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த மாதம் முழுவதும் கூட நீர் எங்களோடு கூட இருங்கப்பா. நாங்கள் எதிர்பார்த்து வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் தேவன் தாமே பதில் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறப்பா. இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலையில் நமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.